இந்த ஓணம் பண்டிகைக்கு உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த புட்டு பண்ணி கொடுத்து பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அரிசி மாவு புட்டோ கேப்ப புட்டோ இல்லைங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உடம்புக்கு அவ்வளோ சத்து கொடுக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்குல பண்ற புட்டு. இது வரைக்கும் இதை டேஸ்ட் பண்ணலன்னா கட்டாயம் செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து தோலெல்லாம் சீச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கிரேடரில் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இதை தொட்டு பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் பூவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி கொலா புட்டி மேக்கர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ எடுத்துக்கலாம். ஸோ அதில் ஒரு லேயர் தேங்காய் பூ, ஒரு 2-3 லேயர் இந்த மாதிரி துருவன சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் தேங்காய் பூ, அப்புறம் துருவன சக்கரவள்ளி கிழங்குன்னு மாற்றி மாற்றி ஆட் பண்ணி கடைசியாக தேங்காய் பூ போட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஆவியில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல வாசமான டேஸ்டான ஹெல்தியான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கொலா புட்டு ரெடிங்க. உண்மையிலே இது எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம், இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ நெய்யோ ஆட் பண்ணி கொடுத்து பாருங்க. டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம